இனிய வணக்கங்கள் உலகத் தமிழர்களே. எனக்கு ஆச்சரியமாக இருக்குங்க. வயசானவன் நான், என்னுடைய கதைகளை கேட்கறதுக்கு உலகத் தமிழர்கள் இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க, பாராட்டுறாங்க. பிரமிப்பாக இருக்குது. இது பிரபஞ்சத்தினுடைய ஆணை, என்னை பெற்றவங்களுடைய ஆசிர்வாதம், இறையினுடைய ஒரு முழு கருணை, அவ்வளோதான் சொல்ல முடியும். அந்த காலத்தில் நான் எங்கள் தாத்தா கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி 7 மணி வாக்கில் போயிடுவேன். போய் அவர் மடியில் உட்காந்துக்குவேன். தாத்தா ஒரு கதை சொல்லு தாத்தா அப்படின்னு கேட்பேன். எங்கள் பாட்டி சொல்லுங்க பாட்டின்னு கேட்பேன். என்னமோ தெரியல எனக்கு அப்படி கதை கேட்டு வளர்ந்த எனக்கு இன்றைய நாகரிகம் பார்த்தீங்கன்னா மாறிப்போச்சு. தனி கொடுத்தனம், வாழ்க்கை, குழந்தைகளுக்கு படிப்பு, டியூஷனு, விளையாட்டு அப்படின்னு அதனுடைய முழு கவனமும் அப்படியே திரும்பி ஒரு பக்கமாக போயிட்டுருக்கு. பாதை சரியான பாதை, முன்னேற்றமான பாதையில் போகிறாங்க, தவறு இல்லைங்க. ஆனால் கதை மிஸ் ஆகிப்போச்சு. அதுக்கு தான் அந்த தாத்தா வந்துட்டேன், இந்தியன் தாத்தா தலையெடுத்து வந்தாச்சு. தினம் ஒரு கதை. இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கையில் எனக்கு யாருமே தெரியாது. அங்கேருந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்க. இந்தியாவிலேருந்து நிறைய, ஓமன்லேருந்து நிறைய. ஆக உங்களுடைய வரவேற்பிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களோட வாழ்த்துக்கள் எப்பவும் எனக்கு இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஒரு குதிரையும் ஒட்டகச்சிவிங்கியும் நல்ல நண்பர்கள். அதுங்க நல்லா அந்த கிராமத்தில் நல்லா வாழ்ந்துட்டு வருங்க. என்னமோ ஒரு இயற்கையுடைய சூழ்நிலை, மழை இல்லை, வறட்சி ஏற்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் இடம் பெயர ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அவங்க ஒரு வியாபாரத்துக்காக வேறு ஊருக்கு போகிறது வர்றது போகிறது. இந்த குதிரையை ஒட்டச்சிவிங்க என்னடா இப்படி போயிட்டுருக்க, நமக்கு குடிக்க தண்ணி கூட இல்லாமல் ஆகிடும் போட்டிருக்க, நம்ம வேற எங்கேயாவது ஒரு இடம் தேடி போயிடுவோமா அப்படின்ட்டு அதுங்க ரெண்டும் கிளம்பி அப்படியே பல மைல்கள் அப்படியே நடந்து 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 அப்படியே போகுதுங்க. அவங்களுக்கு இடம் தேடி போகுதுங்க. ஒரு மலை உச்சிக்கு போகும்போது அங்கேருந்து பார்த்தா அதனுடைய பள்ளத்தாக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அந்த வளைவு இயற்கை ஒரு மாதிரி பசுமையாக இருக்குது, தடாகங்கள் இருக்குது, ஒரு காடு மாதிரி இடம் இருக்குது. உடனே நண்பர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, நமக்கு சரியான இடமா இருக்கும் போல் இருக்கு, உணவும் கிடைக்கும், தங்கிறதுக்கு இடமும் கிடைக்கும், ஏன்னா குடிக்க தண்ணியும் கிடைக்குது, வேற என்னங்க வேணும் வாழ்க்கையில்? சில மனிதர்கள் கோடி கோடியாக சம்பாதிக்கிறான். நான் ஒரு யாரையும் குறிப்பிட்டு சொல்லிங்க, பொதுவாக சொல்கிறேன். என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். அவன் வாழ்க்கைக்கு என்ன தேவை? காலை இப்போ ஏன் என்ன எடுத்துக்கங்க, எனக்கு 2 இட்லி போதும், தோசைன்னா 2 தோசை, காலையில் ஒரு காஃபியோ ஒரு சுக்காப்பியோ, மதியம் கொஞ்சம் போல சாப்பாடு, சத்தான சாப்பாடு, மதியம் கொஞ்சம் ஓய்வு, சாயந்தரம் கொஞ்சம் காஃபி, ராத்திரி ஒரு 2 இட்லி, அவ்வளோதானுங்க. வேற என்ன பெருசாக வாழ்க்கை? தங்கத்தையோ வெள்ளியோ எதுவும் சாப்பிட முடியுமா? எதுக்காக இப்படி அலையிறானுங்கன்னு எனக்கு தெரியல, ஊரடிச்சு உலையில போடுறானுங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மனித கூட்டங்களை பார்த்தா எனக்கு அவ்வளோ கோபமாக இருக்கும். ஆனால் அரசாங்கத்தில் வேலை செஞ்சவன் தான், இல்லைன்னு சொல்லலை. எனக்கு என்னமோ அப்போவே இருந்து சரிங்க, நல்ல வழியில் சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நம்ம குழந்தைங்க நாமப்பட்ட வழிகளை ரணங்களை இந்த குழந்தைகள் அனுபவிக்கக்கூடாதுன்னு நினச்சவன் நான். என் மனைவி, நான்லாம் ஒரு உழைப்பாளி, அவ்வளோதான். முழு சப்போர்ட் என்னுடைய மனைவி தான். அவளை கொண்டு போய் இந்திய பொருளாதாரத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிங்கன்னா இந்தியா வல்லரசாயிடும். வாய்ப்பில்லை. அப்படிப்பட்ட இந்த குதிரையும் ஒட்டகச்சிவிங்கியும் ஒரு அந்த அந்த பள்ளத்தாக்குக்கு போகுதுங்க. நல்ல பசுமையாக இருக்குது, நல்லா சாப்பிடுதுங்க. அந்த நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற தடாகத்தில் தண்ணி நல்லா குடிக்குது, நல்லா ஓய்வு எடுக்குது. ஓய்வெடிச்சு முடித்த உடனே சொல்லிச்சு, அப்படியே நம்ம காட்டை சுற்றி பார்க்கலாமா, இது ஒரு அழகான இடமா இருக்கே, இந்த இடத்த நான் பார்த்ததே இல்லையே, இது ஒரு சொர்க்கபுரி மாதிரி இருக்கே, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போதுங்க. சிலு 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 சிலுன்னு மழை வந்துடுச்சு. சரி, ஒரு ஆலமரத்தடியில் போய் ஒதுங்கலான்னு ஒதுங்கிட்டு இதுக்கு ரெண்டும் பேச ஆரம்பிச்சு. உஸ், அதிகமாக பேசாதீங்க, உள்ளமாக பேசுங்க, பிள்ளைங்கள்லாம் தூங்குதில்ல அப்படின்னு ஒரு குரல். என்னடா இது, நாம் பேசிக்கிறதுக்கு கூட இங்கே என்ன இந்த ஊரில் தடை எதுவும் இருக்கா அப்படின்னு நினச்சி இப்படி பார்க்குதுங்க. ஒரு பொந்துலேருந்து ஒரு கிளி எட்டி பார்க்குது. பிள்ளைங்கள்லாம் தூங்குதுங்க, கொஞ்சம் மெல்லமாக பேசுங்க, கோச்சிக்காதீங்க, தெரியாது எனக்கு, நான் அந்த மழைக்காக ஒதுங்கணும், இல்லை மன்னிச்சிங்க, நானும் கொஞ்சம் கோபமாக பேசிட்டேன்.
மனிதர்களுக்குள்ள பண்பு மிருகங்களுக்கு இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் அது ஒத்துமையா இருக்குங்க. அதுங்களும் கிளம்பி அந்த காடை சுற்றி பார்த்துக்கிட்டு அப்படி ஆனந்தமாக மகிழ்ச்சியாக ஒரு ஏறக்குறைய ஒரு மாதம் போயிடுச்சு. நல்லா சாப்பிடுதுங்க. நல்லா சாப்பிடுதுன்னா என்ன, அந்த இலைகள் தழைகள் அது இது சாப்பிடுதுங்க. நல்ல பெரிய மிருகங்கள்லாம் கூட இருந்தால் கூட அன்பாக இருக்குதுங்க. இப்போ சிங்கம் அந்த காட்டில் இருக்கு, கர்ஜிக்குது. ராஜா அவர் தான் அந்த காட்டில். எல்லா மிருகங்களும் அப்படியே அவர்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகுதுங்க. நல்லா இருக்காங்க, அமைதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. அங்கே ஒரு அரசருக்குரிய அந்த அதிகாரம் அந்த சிங்கத்துக்கு இருக்குது. இது ரெண்டுமே இந்த ஒட்டச்சிவிங்கி குதிரைக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, இங்கே நல்ல மழையும் பெய்யுது, வளமாகவும் இருக்குது, நல்ல மரங்கள் நிறைய இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, உனக்கு எப்படி? எனக்கும் பிடிச்சிருக்கு. இந்த இரண்டு நண்பர்களும் அந்த காடை சுற்றி வராங்க. சிங்கத்தினுடைய குகைக்கெல்லாம் கூட போய் பார்க்குறாங்க, புலி தங்குற இடத்துல பார்க்குறாங்க, கரடியை போய் பார்க்குறாங்க, நரிகள் இருக்கிற இடத்துல போகிறாங்க, எல்லா இடங்களுக்கும் சுற்றி வராங்க. எங்கேயும் அவங்களுக்கு எங்கே பகைமே இல்லை. அன்பு, பாசம், அந்த நேசம் மேலோங்கி இருக்கு. இந்த மன்னித்து விடு என்பது அன்பு, அதை அப்போதே நான் மறந்து விட்டேன் என்பது பேரன்பு. இந்த தாய் தந்தையரோட அருமை நீ வளரும் போது தெரியாதுங்க. அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க, எப்படி நம்மளை வளர்க்குறாங்க, எப்படி நம்மளை படிக்க வைக்கிறாங்க, நம்முடைய வளர்ச்சிக்கு காரணம் அவங்க தானே அப்படின்னு அப்போ எதுவும் தெரியாது. அவங்க கடமை அது, ஆமாம் அப்படித்தான் நம்ம நினைப்போம். ஆனால் நீ உன் பிள்ளைகளை வளர்க்கும் போது தான் உன் தாய் தந்தையருடைய அருமை உனக்கு தெரியும். இப்போ கூட அப்பா கூட சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா, என்ன பெருசாக நீ சம்பாரிச்சிடுற, ஆமாம் எல்லா அப்பாவும் சம்பாதிக்கிற மாதிரி தான் நீ சம்பாதிக்கிற, என்ன நீ பெருசாக நீ சமைச்சு போட்டுற, எல்லா அம்மாவும் சமைக்கிற மாதிரி தான் நீ சமைச்சு போட்டுற. நீ சம்பாதிக்க ஆரம்பித்த பின்னாடி, நீ சமைக்க ஆரம்பித்த பின்னாடி உன் பிள்ளைகள் வளரும் போது மட்டும்தான் உனக்கு அந்த கஷ்டம் தெரியும். நம்ம கண்ணதாசன் சொல்ற மாதிரி நல்ல குணங்களை தகுதியாகி கொண்டு நான் இப்படித்தான் அப்படின்னு தலை நிமிர்ந்து நில்லுங்கள்.
புரிந்து கொள்பவர்கள் புரிந்து கொள்ளட்டும், புரிஞ்சிக்கல போ. ஒரு மாசம் ஆச்சு, ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஒரு நாள் ஒரு இரைச்சல் சவுண்டு கேட்குது. ஏதோ தட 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 தடன்னு ஒரு சவுண்டு, மனிதர்கள் கூட்டமாக வர்ற மாதிரி ஒரு இரைச்சல், என்ன ஏதுன்னு தெரியல. இது ரெண்டு அந்த சின்ன மலை மேலே ஏறி பார்க்குதுங்க. கிளி கூட போயிடுச்சு. பார்த்தா ஒரு மனிதர் கூட்டம் உள்ளே வருது காட்டுக்குள்ளே. அவங்க யாருன்னா திருடங்க. இந்த மரங்களை திருடுறதுக்குன்னு வரக்கூடிய ஒரு கூட்டம். வருவான், மரத்தை அறுப்பான், அதுக்குள்ள மேலே இருக்க குருவி இருக்கா, கூடு இருக்கா, அது குஞ்சுகள் இருக்கா, கவலை இல்லை அவனுக்கு. துண்டாக்குவான், அவன் லாரியில் ஏற்றுவான், ஏற்றுவான், வியாபாரம் பண்ணிடுவான். இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் அது, வியாபார கூட்டம் அது. அந்த கூட்டம் வந்த உடனே இவங்க ரொம்ப பயந்து போயிட்டாங்க. நேராக போய் சிங்கராஜா கிட்ட போய், ராஜா இந்த மாதிரி ஒரு கூட்டம் வருது, இந்த காட்டை அழிக்கிறாங்க, கஷ்டமாக இருக்கு ராஜா எனக்கு. நீங்கள் யாரா ரெண்டு பேரும் புதுசாக இருக்கு. ஆமாம் ஐயா, நாங்கள் வெளி இந்த கிராமத்தில் சேர்ந்தவங்க, அங்கே மழை இல்லைன்ட்டு இங்கே வந்துட்டோம். சரி பரவாயில்ல, சரி இப்போ என்ன பண்ணணுங்கிற, இந்த கூட்டத்தை நம்ம விரட்டி அடிக்கணும் ராஜா. என்னடா நம்ம கூட பலமிக்க ஆட்கள் அவங்க வேட்டையாடுவாங்க, துப்பாக்கி வச்சுருப்பாங்க, சுட்டு போடுவானுங்க, எல்லாம் பண்ணுவானுங்க. அவனுங்க கொஞ்சம் சாதாரண ஆள் நினைக்காத நீ. நம்மக்கிட்ட இருக்கிற அன்பு, பாசம், நேயம் இவனு இந்த வியாபாரி கிட்ட இருக்காது. நாம் ஒற்றுமையாக இருந்தால் ஜெயிக்கலாம் ராஜா, கொஞ்சம் நீங்கள் மனசு வைங்க. நான் என்ன அப்படின்னு எழுந்து பிடரி சிலுத்து அந்த சிங்கம் ஒரு கர்ஜனை கொடுத்தது. இந்த சவுண்ட் அந்த மனிதர்களுக்கு போய் கேட்டது. நின்றுட்டான், ஜேசிபி ஆஃப் பண்ணிட்டான். டேய் இருறா, சிங்கம் கத்துதுரா, இப்போ நம்ம போனோம்னா அடிச்சு போட்டுருவது அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறானே, என்கிட்ட 3 துப்பாக்கி இருக்குடா, எந்த சிங்கம்டா என்ன பண்ணும், சுட்டு கூட சுட்டு அப்படின்னு அந்த குரூப்பு. அதில் ஒரு கதாநாயகன் ஒருத்தர் இருந்தான்னா வில்லன் ஒருத்தர் இருப்பான்ல, வில்லன் இருக்கான். வரானுவன் காட்டுக்குள்ளே வந்த உடனே இது எல்லாம் சிங்கத்தோட தலைமையில் அதை போய் எதிர்க்குதுங்க. இந்த ஜேசிபிக்காரன் ஓடியே விட்டான் வண்டியை. ஏன்னா அவனுக்கு என்ன பயம்னா வண்டியை கிண்டியை பறிச்ச போறாங்க.
என்ன சிங்கம் ஏறிச்சுடா வண்டி ஓட்டுறவன் கதி என்ன ஆகும்? அதில் செதறி நாலா பக்கமும் ஓடிவிட்டான். மரங்கள் காப்பாற்றப்பட்டன. மரங்கள் தேவை. மரங்கள் இருந்தால் தான் மழை பெய்யும். மழை பெய்தால் தான் மக்கள் நிம்மதியாக வாழ்வார்கள். விவசாயிகள் அவர்களுடைய உண்மையான உழைப்பில் மட்டும் அது உலக நாடுகள் எந்த நாளாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுத்தால்தான் அவர்களுடைய வாழ்க்கை சீரானால்தான் அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, காடாக இருந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் சரி, ஒத்துமையாக இருக்கு. அது அந்த விரோதிகளை துரோகிகளை எதிர்த்து போரிடுதுங்க, ஜெயிக்குதுங்க. நாமும் அப்படித்தான். மனிதர்கள் நல்லவர்கள் இருக்காங்க. நல்லவர்களை இணைப்போம், துரோகிகளை அழிப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போமா? என்னுடைய கதைகள் நீங்கள் கேட்குறீங்க, நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் கூட போடுறீங்க, கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறீங்க. ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கூட சொல்லுங்க. நான் ஸ்டூடெண்ட் தானே, கரெக்ட் பண்ணிக்கிறேன். <laughs> எப்போவுமே சொல்கிற மாதிரி சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.